என்னத்தை கேட்கலாம்?
இதெல்லாம் ஒரு படமா? மொக்க படம், டைம் தான் வேஸ்ட்.
ஐடியா. வணக்கம் உசுர்கள், என்ன கதை? இப்போ நாங்க நிறைய பேரை சந்திக்க போறோம். சந்திச்சு இன்றைக்கு என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதாவது நீங்க பார்த்ததுலே மொக்க படம் எது? சிஸ், இந்த படத்தை நான் பார்த்துருக்கவே கூடாதுடா, இதெல்லாம் ஒரு படமா அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிற படம் எது? வாங்க கேட்டு பார்ப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் என்ன?
என் பேர் சசி பெருகல.
பெருகல சசி. நீங்க கடைசி என்ன படம் பார்த்தீங்க தியேட்டருக்கு?
நான் பிகில் பார்த்துருக்கிறேன்.
பிகில் பார்த்து. சரி சசி, நீங்க சொல்லுங்க, நீங்க பார்த்ததுலே மொக்க படம் வேணா எந்த படத்தை சொல்லுவீங்க?
ஜில் ஜங் ஜக் படம் ஒன்று சொல்லலாம்.
ஜில் ஜங் ஜக் அந்த படம் மொக்க படம்.
மொக்க படம்.
ஏ
என்ன ஒன்றும் ஸ்டோரி ஒன்றும் இல்லை, சும்மா பேரும் அதே மாதிரி படமும் அதே மாதிரி.
படம் பார்ப்பீங்களா நீங்க? நீங்க பார்த்ததுலே மொக்க படம்னா எந்த படத்தை சொல்லுவீங்க?
இப்போ வந்திருக்க கூலி படம்.
இப்போ வந்து கூலி படமே
விருப்பம் இல்லை.
ஐயோ, சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
சார், நீங்க பார்த்ததுல மொக்க படம்னா எந்த படத்தை சொல்லுவீங்க? காதல் அழிவதில்லை. உங்களுக்கு யாரை பிடிக்கும்? எந்த நடிகரை பிடிக்கும்?
என்னமோ இல்ல. ஐயோ, அவ சொல்லுவா.
மொக்க படம் காதல் அழிவதில்லை. எந்த நடிகரை பிடிக்கும்?
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
நல்லா இருக்கீங்களா? உங்க பேர் என்ன?
சஞ்சய்.
சஞ்சய், சொல்லுங்க, நீங்க பார்த்ததுலே மொக்க படம்?
கூலி.
ரொம்ப நன்றி.
கடைசி துண்டு அந்த மாதிரி தான், மொக்க படம் மாதிரி தான்.
நீங்க பார்த்ததுலே ஒரு மொக்க படம், இதெல்லாம் ஒரு படமா அப்படின்னு சொல்லி யோசிச்ச படம்
இது? எந்த படமும் யோசிச்சது இல்லை.
ஏதாவது ஒரு படம் இருக்குங்களா?
தில்லுக்கு துட்டு.
தில்லுக்கு துட்டு டூவா?
ஓ.
என்ன காரணம்?
காரணம்னா அது ஜோக்கும் இல்லை, இதுவும் இல்லை.
படம் பார்ப்பீங்களா நீங்க?
ம்.
யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
vijay.
vijay படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் அது?
வாரிசு.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
வாரிசு. என்ன காரணம்?
சும்மா அந்த சாங்காக பார்ப்போம்.
சோங்கா. நீங்க பார்த்து அம்மாட சாங்.
அது அம்மாட சாங்.
ஓகே. நீங்க பார்த்ததுலே மொக்க படம்னா எந்த படத்தை சொல்லுவீங்க?
நாய் சேகர்.
நாய் சேகர். வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
திருச்சி.
திருச்சி. உங்களுக்கு எந்த நடிகரை பிடிக்கும்?
தனுஷ்.
தனுஷ். ஓகே, நீங்க பார்த்ததுலே ரொம்ப மொக்க படம்னா எந்த படத்தை சொல்லுவீங்க?
தர்பார். தர்பார்.
படம் பார்ப்பீங்களா? யாரை பிடிக்கும் உங்களுக்கு ரொம்ப?
rajini sir.
rajini. நீங்க பார்த்ததுலே மொக்க படம்னா எந்த படத்தை சொல்லுவீங்க?
தர்பார். சுசாந்த் தர்பாரா.
தர்பாரா? அவங்களும் சொன்னாங்க தர்பார், நீங்களும் தர்பார். rajini ரசிகனா இருந்துட்டே பிடிக்காது?
அது கொஞ்சம் சரியில்லை படம்.
எந்த ஹீரோ? vijay. vijay நடிச்ச படங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம்?
பிடிச்ச படம்னா எல்லா படமும்.
எல்லா படமும். நீங்க பார்த்ததுலே ஒரு மொக்க படம்னா என்ன படம் சொல்லுங்க?
பில்லா பிடிக்காது. பில்லா.
பில்லா.
புடிங்க சார் அவனை, புடிங்க சார். கூட்டு போய் என்கவுண்டர்ல போடுங்க சார்.
எந்த ஹீரோ பிடிக்கும் உங்களுக்கு? அஜித் குமார். உங்களுக்கு?
சூர்யா.
சூர்யா. நீங்க பார்த்ததுலே ஒரு மொக்க படம்னா எந்த படம் சொல்லுவீங்க? இதெல்லாம் ஒரு படமா?
அண்ணாத்த.
அண்ணாத்த.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
நீங்க பார்த்ததுல மொக்க படம்?
24 24.
என்ன காரணம்?
அது மற்ற படத்தை விட அதில் கொஞ்சம் ஒரு ஆக்டிங் அவ்வளோ நல்லா இல்லை.
இது நியாயமா? உனக்கு அடுக்குமாடா?
நீங்க பார்த்ததுலே ஒரு மொக்க படம்னா எந்த படம்?
கோப்ரா.
கோப்ரா.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
கோப்ரா.
மாலினி சொல்லுங்க, நீங்க பார்த்ததுலே மொக்க படம்னா எந்த படம்?
கோட்.
வெயிட் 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 வெயிட், எல்லாரும் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
நான் நினைக்கிறேன் நீங்க அஜித் ஃபேன் போல இருக்கு.
ராமு மாமு போய் கேட்டு சாத்து.
உசுறுகள் நிறைய பேர்கிட்ட கேட்டிருந்தோம், எல்லாருமே சொல்லியிருந்தாங்க, நிறைய படங்களை சொல்லியிருந்தாங்க. நீங்க இந்த வீடியோக்களை Comment பண்ணுங்க, நீங்க பார்த்ததுலே ஒரு மொக்க படம்.